வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்கறலான்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோடு பூலவாடி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடு ஃபேஸில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடுலேருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பூலவாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர்லேயே லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 200 மீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. 40 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. பூலவாடியிலிருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. 40 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா 40 சென்ட் மொத்த விலையாக 16 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க.